ஆவி பறக்கும் டீ கடை, chinnaponnu வந்ததுனால பூக்கடை. டீ ஆலோ டீ ஆலோ டீ ஆலோ டீ ஆலோ டீ ஆலோ டீ ஆலோ. அப்பாடா, இன்னைக்கு எப்படியோ கடையை போட்டாச்சு. ஓசியில கடையவே கடை வாங்கி போட்டாலும் நானா தான் இருப்பேன். ஆஹா, இவ்வளோ வேலையும் பண்ணி மண்டை மேல இருக்கிற கொண்டையே மறந்துட்டேனே. இந்த டீ கடை போட எடுத்துட்டு இருக்கலாம். இந்த அண்ணன் ஏன் அங்கிட்டு பக்கம் மூஞ்சி திருப்பிட்டு இருக்காரு? என்ன கோவமோ ஏது கோவமோ. இன்னைக்கு ஒரு நாள் தானே, எப்படியாவது பிசினஸை பெருக்கி இன்னைக்கு பணத்தை சம்பாரிச்சிட வேண்டியதான். Tea coffee tea coffee tea வாங்கலையோ டீ காப்பி வாங்கலையோ காப்பி. வாங்கம்மா வாங்க. ஒரு டீ 10, ஒரு டீ 10, ஒரு டீ 10, ஒரு டீ 10 10 ரூபாய் தான். காப்பி இருக்கு, டீ இருக்கு, பாதாம் பால் இருக்கு. வந்து வாங்கிக்கோங்க, வாங்கி சாப்பிட்டுக்கோங்க.
ஆ, அம்மா எப்பா.
ஆஹா, ஒரு பெருசு. எப்படியாவது இந்த பெருசு தலையில ரெண்டு டீயை கட்டிட வேண்டியதான்.
யார் இது வழியில நிக்கிறது? ஏம்மா கொஞ்சம் ஓரம் போ, நடக்க முடியாத தானே நடந்து வர.
பெருசு நில்லுங்க.
என்னம்மா நீ போறவனை கூட்டு நிக்க வைக்கிற, கொஞ்சம் ஓரம் விடுமா, ஒரே மயக்கமா இருக்குது.
என்ன பெருசு, என்னாச்சு உங்களுக்கு? வாங்க வாங்க, வந்து பெஞ்சில் உட்காருங்க.
அதெல்லாம் வேணாம்மா, தோ பக்கத்துல தான் டீ கடை இருக்குது, அங்கதான் போய் நிக்கிற. இன்னும் ரெண்டு எடுத்து எடுத்து வச்சேன்னா வந்துடும்.
என்ன பெருசு சொல்றீங்க? இங்க பாருங்க, நம்ம கடையே டீ கடை தான். எவ்வளோ பெரிய கடை போட்டு வச்சிருக்கேன். இதுல உங்களுக்கு ஒரு டீ கிடைக்காதா? வாங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க முதல்ல.
அட என்னம்மா உங்ககிட்ட பெரிய தொந்தரவா போச்சு. சரி, எதனா ஒரு டீயை போட்டு கொண்டா.
அப்படி வாங்க வலிக்கு. ஆஹா, டீ கடை போட தெரிஞ்ச எனக்கு டீ எப்படி போடுறதுன்னு தெரியலையே. சரி, குத்து மதிப்பா எதையாச்சும் போட்டு கொடுப்போம். பெருசு இந்தாங்க டீ. இந்த டீயை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. கண்ட கண்ட கடைக்கெல்லாம் போயிட்டு வெறும் பச்சை தண்ணியை குடிச்சு குடிச்சு உங்க நாக்கு செத்து போய் கிடக்கும். இதான் ஒரிஜினல் டீ, வாங்கி குடிச்சு பாருங்க.
என்னடி chinnaponnu கடைக்கார இல்லையா, நீ ஏன் எங்க நின்றுட்டு கிடக்க? ஏக்கோ, chinnaponnu tea கடையில புதுசா வேலைக்கு சேர்ந்திருப்பா. டீ கிளாஸை கழுவி போட்டா எதனா 10 5 கொடுப்பாங்கல்ல, அதை வாங்கிட்டு போறதுக்காக இங்க வந்து நின்றுட்டு கிடக்கா போல.
அடியே, யாரை பார்த்துடி டீ கிளாஸ் கவுனா 15 கொடுப்பாங்கன்னு சொல்ற? நான் இந்த கடைக்கு ஓனர்.
எக்கோ, இவ பொய் சொல்றா. இந்த கடைக்கெல்லாம் இவ ஓனர் கிடையாது. இங்க பாருங்க போர்டு பாத்தீங்களாக்கா, சுமன் டீ ஸ்டால். இது வந்து வேற ஒருத்தவங்க கடை. அடி ஆமா, நீ சொன்ன மாதிரி இவ வேலைக்கு தான் சேர்ந்திருக்கா போல. அசிங்கமா இருக்கு போல டீ கடையில வேலை செய்யறதுக்கு. அதான் நம்பிக்கிட்ட மாத்தி சொல்றாளோ.
அடச்சே, வர்றவங்க எல்லாம் என்ன இன்சல்ட் பண்றதுக்குன்னே வரீங்க போல.
உன்னை எப்படி நம்புறது? நேத்து வரைக்கும் வேற ஒருத்தவங்க தான் இங்க டீ போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நீ வந்து ஓனருன்ற. ஒருவேளை ஆளை கிலோ காலி பண்ணிட்டியோ?
அடி பாவீங்களா, என்ன கொலைகேஸ்ல உள்ள தள்ளி விட்டுருவீங்க பிறகு. அதோ பாருங்க பின்னாடி அந்த அண்ணன் என் பின்னாடி தான் நின்னுட்டு கிடக்காரு.
அட ஆமா, எதுக்கடி கடைக்காரரு பின்னாடி நிக்கிறாரு, நீ ஏன் கடையில நின்று கிடக்க? என்ன chinnaponnu ஏமாத்தி கேமாத்தி எழுதி கிழுதி வாங்கிட்டியா?
ஏய், உங்க வாயிலெல்லாம் நல்ல வார்த்தையே வராதா? இது வந்து ஒரு நாள் முதல்வர் மாதிரி ஒரு நாள் டீ கடை.
ஒன்னும் பிரியலேடி chinnaponnu, பிரியற மாதிரி சொல்லு.
அடி மரமண்டு மக்கங்களா, பிரியற மாதிரி தானே சொல்ற கேளுங்க. இப்போ இந்த முதல்வன் படம் பார்த்திருக்கீங்களா?
ஆமா, நம்ம அர்ஜுன் தம்பி படம்.
அந்த படத்துல நம்ம அர்ஜுன் வந்து ஒரு நாள் முதல்வரா இருப்பாரு. அதே மாதிரி தான் இதுவும். இந்த டீ கடையில இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் தான் முதலாளி.
ஓ, அதனாலதான் இந்த கடைக்காரரு அங்க மூஞ்சி திருப்பிட்டு நின்னு இருக்காரோ. ஓ chinnaponnu, இப்பதான் எனக்கு புரியுது. அந்த அண்ணன் ரொம்ப பாவம், உங்ககிட்ட நல்லா ஏமாந்துட்டாரு.
சரி சரி, புரிஞ்சதெல்லாம் இருக்கட்டும். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
அடியே chinnaponnu, எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடு.
என்ன இழுவ, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தொண்டையெல்லாம் கர கரன்னு இருக்குது, நீ ஒரு ஸ்ட்ராங்கா இஞ்சி டீ போட்டு கொண்டா.
அதுக்கு என்ன, பேஷா பண்ணிட்டா போச்சு. நீங்க போய் அங்க இருக்கிற பெஞ்சில் உட்காருங்க.
தாத்தா நீங்க கொஞ்சம் அந்த பக்கம் நவுந்து உட்காருங்க.
யாரை பார்த்து தாத்தான்றீங்க? நான் ஒன்னும் தாத்தா கிடையாது.
என்னது தாத்தா இல்லையா? இருக்கிற பள்ளி புறா கொட்டிக்கிச்சு. தாத்தான்னு கூப்பிடாத, வேற என்னன்னு கூப்பிடுவாங்க.
தாத்தான்னு கூப்பிடலைன்னா மாமான்னு கூட்டுட்டு போ.
கிழம் இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆகாது.
ஆஹா, இஞ்சி டீ வேற எப்படி போடுறதுன்னு தெரியலையே. எப்படியும் ஒரு டீயை போட்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்து போட்டுற வேண்டியதான். அதான் இஞ்சி டீன்னு கொடுத்துட வேண்டியதான். ஏக்கோ இந்தாக்கா உங்களுக்கு ஸ்பெஷலான டீ. ஏ இழுவ, இந்தாடி உனக்கு பிடிச்ச இஞ்சி டீ.
நல்ல மனமே சூப்பரா இருக்குது. அப்ப குடிச்சு பார்த்தா எவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
சரி, நம்ம டீ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எம்மாடி chinnaponnu, இந்த டீ சுத்தமா ஆறி போச்சு, கொஞ்சம் சூடா எடுத்துட்டு வந்து குடுமா.
யோ பெருசு, இந்த மாதிரி ஒரு டீயை ஒரு மணி நேரம் வச்சிருந்தா ஆறாம பின்ன எப்படி இருக்குமா? சீக்கிரமா குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணுவியா?
என்னடி chinnaponnu, அவங்க வயசானவங்க தானே, அவங்களால சீக்கிரமா குடிக்க முடியாது, அதான் மெதுவா குடிக்கிறாங்க.
ஏக்கோ அதுவும் சரிதான். ஆனா இவரு 2 மணி நேரத்துக்கு ஒரே இடத்தையும் உட்காந்து கிடக்காரு. இன்னும் ஒரு வாய் டீ கூட குடிக்கல, அதுக்குள்ள சூடாயிடுச்சுன்னு மறுபடியும் குடுக்குறாரு.
சரிம்மா டீ கர பொண்ணு, நான் போயிட்டு நாளைக்கு வாரேன்.
யோ பெருசு, அதுக்குள்ள என்ன கிளம்ப பாக்குற? இன்னும் டீ குடிச்சதுக்கு காசு கொடுக்கல. காசை எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
என்னம்மா சொல்ற, காசா?
ஆமா, பின்ன நீ குடிச்ச டீக்கு அது காசு கொடுத்துட்டுல போகணும்.
ஓ அதுவா, அக்கௌண்ட்ல வச்சுக்கம்மா.
யோ பெருசு, நான் என்ன பேங்கை வச்சு நடத்திட்டு கிடக்கேன்? நான் வச்சுக்கதே ஒரு சிங்கிள் டீ கடை, அதுவும் ஒரு நாளைக்கு தான். நீ இப்படி அக்கௌண்ட் வச்சுட்டு போனா நான் என்னத்தையா பண்றது? தயவு செஞ்சு காசை எடுத்து மேல வை.
ஏம்மா நீ என்ன நீ இப்படி பேசுற? சும்மா எங்கேயோ பக்கத்து கடைக்கு நடந்து போயிட்டு இருந்த, என்ன வம்புக்குன்னு கூட்டு இந்த கடையில உட்கார வச்சு டீ கொடுத்தது நீ தான். இப்ப என்னடான்னா காசு குடு கீச குடுல கேட்டுட்டு கிடக்க.
யோ தாத்தா, இந்த சின்ன பொண்ணை பார்த்தா உங்களுக்கு என்ன இலச்சவாய் மாதிரியா இருக்கு? இல்ல நான் தான் சேவைக்காக வச்சிருக்கேன். நான் கஷ்டப்பட்டு பால் வாங்கி வந்து டீ போட்டு கொடுத்தா நீ என்னடானா அக்கௌண்ட்ல வை அக்கௌண்ட்ல வைல சொல்லிட்டு கிடக்க.
என்னடி chinnaponnu, வயசானவங்க தானே, ஒரு டீ கொடுத்தா நீ என்ன குறைஞ்சா போயிடுவ?
எக்கோ இதே மாதிரி வரவங்களுக்கு போறவங்களாம் நான் இலவசமா கொடுக்கறதுக்கு பேசாத நான் இலவசனையே எழுதி வச்சுட்டு இருக்கலாம்.
ஆமாண்டி chinnaponnu, நீ சொன்ன மாதிரி இலவசனே எழுதி வச்சுக்கோ, அப்பதான் நிறைய பேர் கூட்டம் அள்ள மோதும்.
யோ தாத்தா, மரியாதையா நீங்க குடிச்ச டீக்கு காசு கொடுத்துட்டு போங்க. இல்லைன்னா இந்த இடத்த விட்டு நவர மாட்டீங்க சொல்லிட்டேன்.
இங்க பாரும்மா, பாக்குறதுக்கு செத்து போன எங்க ஆயா மாரி இருக்க, அதனால உன்னை சும்மா விடுற. இல்லைன்னா உன்னை இந்த தடி எடுத்து பம்பு பம்புன்னு பம்பி புடுவ சொல்லிட்டேன்.
அட கடவுளே, இது என்ன சோதனையாகுது? குடிச்ச டீக்கு காசை கேட்டா தடி எடுத்து அடிப்பாருமில்ல, அடிப்பாரு.
காசு இல்ல கீச இல்ல போமா. எங்கன்னா அந்த கடைக்கு போயிருந்தாலும் இலவசமா ஒரு டீ ரெண்டு டீயை குடிச்சிருப்போம். வம்புக்குன்னு இந்த பொண்ணு ஈத்தாந்து உட்கார வச்சுச்சு. இப்ப என்னடான்னா காசு கேக்குது காசு.
அடியே chinnaponnu, வயசான காலத்துல முடியாத ஒரு டீ சாப்பிடலான்னு வந்த மனுஷங்கிட்ட 10 ரூபாய் காசு கேட்டு இவ்வளோ நேரம் வம்பு பண்ணிட்டியே. என்னடி பொண்ணு நீ, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சியே இல்ல. ச்சே.
ஓஹோ, மனசாட்சி பத்தி நீ பேசுற. அப்போ உனக்கு நல்ல மனசாட்சி இருந்தா அந்த தாத்தா குடிச்ச 10 ரூபா டீயும் உங்க டீயும் சேர்த்து காசு கொடுத்துட்டு போ.
புஷ்பாக்கா, நான் குடிச்ச டீக்கு 10 ரூபாயும் அப்புறம் அந்த தாத்தா குடிச்ச 10 ரூபாயும் சேர்த்து கொடுத்துருங்கக்கா. மூஞ்சில தூக்கி ஏறிங்க தூக்கி. அடிப்பாவி, உன் கூட வந்ததுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
அப்போ நீ குடிக்கிறதே ஓசி டீயாடி?
அலமரத்தில் டீ கடை டீ கடை, நம்ம அண்ணனோட டீ கடை டீ கடை, ஓசியில தான் வாங்கி போய் குடிக்க போறேன்.
வாடி இளிச்சவாய் வா, என்ன ஓசி கீசின்னு பாட்டு பாடிட்டு வர?
அடியே chinnaponnu, இங்க என்னடி நின்னுட்டு கிடக்க? ஓ, ஒருவேளை நீயும் டீ குடிக்க தான் வந்திருப்ப போல.
அடியே, நான் ஒன்னும் டீ குடிக்க வந்து நிக்கல. இந்த டீ கடையே என்னோடதுதான்.
ஐயோ, என்னடி சொல்ற? இங்க இருந்து அண்ணன் எங்க காணா?
இங்க இருந்த அண்ணன் இன்னைக்கு வரமாட்டாரு, நாளைக்கு வேணா இங்கே இருப்பாரு. இன்னைக்கு இந்த கடைக்கு நான் தான் முதலாளி. என்ன வேணும்னு என்கிட்ட சொல்லு.
ஐயோ, இங்க இருந்த அண்ணன் அப்ப தூக்கிட்டியோ? ரொம்ப நல்ல தங்கமான மனுஷன்.
சரி சொல்லு சொல்லுடி, என்ன வேணும்? என்ன டீ வேணும்? டீ வேணுமா, காஃபி வேணுமா, பால் வேணுமா, என்ன வேணும்னு சொல்லு.
அடியே, நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு மணக்க மணக்க எனக்கு ஒரு டீயை போட்டு கொடு. போடுறதே போடுற, எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான டீயை பார்த்து போடு.
அடடே, எங்க உன்னை காணான்னு நினைச்ச வசந்தி, நீயும் வந்துட்டியா?
ஆமா, செட்டெல்லாம் இங்க இருக்கும்போது அவ மட்டும் எங்க தனியா கிடப்பா?
ஆமா, செட்டு பொல்லாத சேவிங் செட்டு. அடியே, உங்க ரெண்டு பேருக்காக ஸ்பெஷல் டீ போட்டு கொடுத்துருக்கேன், எப்படி இருக்குதுன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
சீ, என்னடி இது? டீ பூரா உப்பு கறிக்கு.
என்ன டீ? டீ உப்பு கறிக்கா?
ஆமா, எனக்கு தான் உப்பு கறிக்கு.
ஆமா, இந்த டீ குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உப்பு தான் கரிக்கும். ஏன்னா இது உப்பு டீ.
என்னடி chinnaponnu, உப்பு டீயா?
பக்கீங்களா? அவங்களோ உப்பு டீ குடிக்கிறாங்க, ஆனா நீங்க மிளகாய் தூள் டீ குடிக்கிறீங்க.
என்ன மிளகாய் தூள் டீயா? அதான் நெஞ்சுக்குள்ள ஒரே காரமா இருந்துச்சோ, நான் இஞ்சி தான் காருதோன்னு நினைச்சிட்டேன்.
அடியே chinnaponnu, நாங்க என்ன டீ போட சொன்னா நீ என்ன டீ போட்டு வச்சிருக்க?
நீங்க என்ன டீ போட சொன்னீங்களோ எனக்கு தெரியாது. ஆடா, எனக்கு பிடிச்ச டீ தான் நான் உங்களுக்கு போட்டு தருவேன்.
அடி, இவ பைத்தியம் போலடி, சரியான பைத்தியம் தான் போல. எங்கெங்கேயோ கடந்த டீ எல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டு நம்ம கிட்ட கொடுத்து உசுரை வாங்கிட்டே கிடக்கா.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அப்படியே ஷேர் பட்டனை அமுத்தி விட்டு பாருங்க.